ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் இருக்க ஒரு முருகன் கோயிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கொடைக்கானல் அப்படின்னாலே எல்லாருக்கும் மனசில் வர்றது சுற்றி பார்க்குற இடம் மட்டும்தான். ஆனால் அங்கே ஒரு சக்தி வாய்ந்த முருகன் கோயில் இருக்குது எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டால் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஆமாங்க, அப்படி கொடைக்கானல் போகும்போது தான் நாங்கள் பார்த்த ஒரு கோயில் பூம்பாறை முருகன் கோயில். இந்த கோயிலில் முருகன் வந்து குழந்தை வேதத்தில் காட்சியளிக்கிறதுனால இந்த கோயிலுக்கு குழந்தை வேலப்பர் கோயில் அப்படின்னு சொல்லி பேர் சொல்கிறாங்கங்க. இந்த கோயிலோட சிலை 10ஆம் 12ஆம் நூற்றாண்டில் போகரால் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. போகரால் வடிவமைக்கப்பட்ட சிலை அப்படின்னா எல்லாருக்கும் மனசில் தோன்றது பழனி முருகன் சிலை மட்டும்தாங்க. ஆனால் பூம்பாறையில் இருக்க இந்த குழந்தை வேலப்பர் சிலையும் போகரால் தான் உருவாக்கப்பட்டதுன்றது யாருக்காவது தெரியுமா? போகர் பழனி முருகன் சிலையை செஞ்ச பிறகு சைனா போய் அங்கே பஞ்சபூதங்களின் சக்தியை பெற்ற பிறகு ஒரு குகையில் வந்து தியானம் செஞ்சதாக கூறப்படுதுங்க. அந்த குகையில் தியானம் செஞ்சதுக்கப்புறம் நவபாஷணம் அப்படின்ற 9 வகையான மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட சிலை தாங்க இந்த குழந்தை வேலப்பர் சிலை. இந்த குழந்தை வேலப்பர் சிலை 9 விஷ மருந்துகளால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. விஷம் அப்படின்னாலே எல்லாருக்கும் மனசில் தோன்றது விஷமா அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் விஷமும் மருந்தாக உபயோகப்படுத்தப்படுது அப்படின்றது நமக்கு தெரியுமா? ஆமாங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப போகர் 9 வகையான விஷங்களை ஒன்றா கலந்து ஒரு குறைந்த அளவு விஷத்தை எடுத்து அதில் உருவாக்கப்பட்ட சிலை தாங்க குழந்தை வேலப்பர் சிலை. இந்த குழந்தை வேலப்பர் சிலையில் அபிஷேகம் செய்கிற சந்தனத்தை எடுத்து சக்கல சந்தனம் சொல்லிட்டு கோயில் வர பக்தர் எல்லாருக்கும் கொடுப்பாங்கங்க. தைப்பூசம் முடிஞ்சு பழனி முருகருக்கு கோயில் கொடியேற்றம் செஞ்சு இந்த பூம்பாறை கோயிலில் தேர் திருவிழா நடக்குங்க. தேர் திருவிழா நடந்து 10 நாளுக்கு அப்புறம் முருகனை திரும்பவும் பழனி முருகன் கோயிலுக்கு அமைச்சு வைக்கிறதா இந்த கோயிலில் வழக்கம் இருக்குங்க. அருணகிரிநாதர் இந்த கோயிலுக்கு வந்திருந்தப்போ ஒரு நாள் இரவு மட்டும் அங்கே தங்கியிருந்தாராங்க. அப்போது பிசாசு ஒன்று அவரை கொல்றதுக்காக வந்தப்போ முருகன் அதை உணர்ந்து குழந்தை வேஷத்தில் வந்து அருணகிரிநாதர் மேலே ஏறி விளையாடுற மாதிரி காட்சி அளித்ததை பார்த்துட்டு அந்த பிசாசு அவரை கொல்லாமல் போயிடுச்சாங்க. ஆனால் அருணகிரிநாதர் அவரோட கனவுல வந்தது முருகன் அப்படின்ற உணர்ந்துட்டு அருணகிரிநாதர் முருகனுக்கு குழந்தை வேலப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டாருங்க. போகர் இந்த கோயிலோட சிலையை அமைச்சதுக்கப்புறம் ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த கோயில் வழிபாடு இல்லாமல் காடுகளால் மூழ்கடிக்கப்பட்டுருச்சாங்க. சேர மன்னன் அப்போது ஆட்சி அமைச்சிருந்தப்போ காட்டுக்கு வேட்டையாட வந்தாராம். அப்போது அவரோட குழுவிலிருந்து அவர் தப்பிச்சு வழி தெரியாமல் போக வழியிடாமல் ஒரு இடத்துல தங்கியிருந்தாராம். அப்போ முருகன் அவரோட கனவுல வந்து தான் இங்கே இருக்கிறதாகவும் சொல்லி தனக்கு இந்த கோயிலை எடுத்து கட்ட சொல்லி சொன்னதாகவும் கூறப்படுதுங்க. இந்த கோயில் சிலைக்கு அபிஷேகம் செய்கிற தீர்த்தத்தை எடுத்து பக்தர்கள் குடிக்கிறதுனால அவங்க உடம்பு ரீதியாக இருக்கிற நோயான சர்க்கரை நோய், புற்றுநோய் போன்ற நோய்கள்லேருந்து குணமளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குங்க.
இந்த கோயில் பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் இந்த கோயிலில் நிறைய தெய்வங்கள் இருக்குங்க. உள்ளே போனோன்னே விநாயகர் பெருமாள் இருப்பார். அப்புறம் நவகிரகம், பைரவர், இடும்பன், தட்சிணாமூர்த்தி, சிவலிங்கம், நாகர்கள் போன்ற பல தெய்வம் இங்கே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலையை வடிவமைச்ச போகருக்கும் ஒரு சன்னதி இங்கே இருக்குங்க. அருணகிரிநாதருக்கு கூட இங்கே ஒரு சன்னதி இருக்குங்க. போகர் தங்கியிருந்த குகைக்கு இந்த கோயிலேருந்து ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறதாகவும் கூறப்படுது. ஒவ்வொரு வருஷமும் தேர் திருவிழாவப்போ தேரோட சக்கரத்தில் 25,000 தேங்காயை உடைச்சி வழிபடுறாங்கங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்கங்க. அதே போல் கல்யாணம் ஆகாதவங்க தங்களோட கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி இங்கே வந்து முருகனை மனமுருகி வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா கல்யாணமும் சிறப்பாக நடக்குங்க. உடம்புல எந்த விதமான நோய் இருந்தாலும் இங்கே வந்து முருகனோட அருள் பெற்றுட்டு போனோம் அப்படின்னா அதுவும் குணமடையுங்க. இந்த பூம்பாறை முருகன் கோயில்லையும் தமிழில் தாங்க அர்ச்சனை செய்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கொடைக்கானல் வந்தீங்கன்னா சுற்றி பார்த்துட்டு அப்படியே இந்த முருகன் கோயிலே வந்து பார்த்துட்டு போங்கங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்கமிங் வீடியோ உங்களுக்கு நிறையா காத்திருக்கு.